அது வந்து ஃபுல்லாக எல்லாரும் இருந்தாங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக சுடுகாடு மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த பலமும் இல்லை. 6 மணிக்கு மேல் ஆள் நடமாட்டமே இருக்காது.
Nagercoil அன்னை சத்யா அரசினர் குழந்தைகள் காப்பகத்தின் பாதுகாப்புக்கு இடைஞ்சல்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த காப்பகம் இருக்கக்கூடிய பகுதி சுடுகாட்டு பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த காப்பகத்திலே இருக்கக்கூடிய குழந்தைகள் அச்சப்படுகின்றார்கள். 3 மாணவிகள் இங்கிருந்து காணாமல் போயிருக்கின்றார்கள் போன்ற பலவிதமான குற்றச்சாட்டுக்கள் கடந்த சில வாரங்களாக மக்கள் மத்தியிலே இந்த காப்பகத்தை பற்றிய ஒரு பெரிய சந்தேகத்தையும் கேள்வியும் எழுப்பி கொண்டிருக்கின்றது. ஆகையினால இந்த மாவட்ட நிர்வாகம், காவல்துறை எல்லோருமே சிறப்பு கவனத்தை இங்கே கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.